அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சோயாபீன் சக்கரவள்ளி cutlet recipe தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே சக்கரவள்ளி ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. காரசாரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்கு அரை கேஜி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுருங்க. இப்போ ஒரு விசில் ஆயிடுச்சு. ஒரு விசிலுக்கே கிழங்கு நல்லா பூவாக வெந்துருச்சு பாருங்கள். நீங்கள் வேணால் தொட்டு பாருங்கள். அது ஓப்பன் பண்ணாலே தோல்லாம் உறிஞ்சிட்டு வந்துடும். இப்போ நம்ம அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த தோல்லாம் ரிமூவ் பண்ணி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு மத்துக்கால கடைஞ்சாலும் சரி, இல்லை மிக்சியில் போட்டு சுற்றிக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நைஸாக ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்க. இது சோயாபீனுங்க. இது வந்து கடையில் ரெடிமேடாகவே விற்கிது. நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வாங்க முடியலைன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, வீட்டில் இருக்கிற சோயாபீன் இருக்கிறத அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இது ரெடிமேடாக விற்கிது. நம்ம வந்து பொடி பண்ணி நம்ம செய்ய போகிறோம், அவ்வளோதான். இதில் வந்து ஒரு சொம்பு அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே நம்ம சோயாபீன் வந்து ஊற வைக்கிறதுக்காக சுடுதண்ணி ஆட் பண்ணுவோம். இதில் நமக்கு வந்து இப்போ என்ன நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட போகிறோம். ஏன்னா நம்ம கட்லெட் செய்யும்போது சாஃப்டாக இருக்கிறதுக்காக அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதும். நல்லா ஒரு கொதி வரவுமே ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா சாஃப்டாகிடும். அந்த இது அந்த கொதியிலே வந்து சாஃப்டாகிடுங்க. கையில் எடுத்து நசுக்கி பாருங்கள். நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சுனாலே போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் இருக்க தண்ணி நல்லா வடிகட்டிட்டு சோயாபீன் மட்டும் எடுத்து வச்சுக்குவோங்க. இதில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாதுங்க. நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க புழிஞ்சி. நம்ம சக்கரவள்ளி கிழங்கு மசிச்சு வச்சோம்ல, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் மசாலா இப்போ சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அரை பழம் எலுமிச்சை பழம் சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி வச்ச நாலு வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க. கேப்சிகம் ஒன்று பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மத்தி வந்து வாசத்துக்கு சேர்த்துக்கோங்க. இது இல்லைனாலும் பரவாயில்லைங்க, கஸ்தூரி மத்தி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து வடை பக்குவத்துக்கு வந்துடுச்சிங்க. ஆமை வடை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்குது. இதை அப்படியே நீங்கள் வந்து உருண்டை பண்ணிக்கோங்க, ரவுண்டாக பெருசாக. இப்போ வந்து இது வந்து நம்ம அடை மாதிரி பெருசாக தோசை மாதிரி தட்டிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி வடை மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை தட்டுறதுக்காக வந்து நான் வந்து இப்போ ஆயில் கவர் எடுத்துருக்கிறேன். இந்த ஆயில் கவர் இல்லைனாலும் பால் கவர் வந்து எடுத்துகிட்டு தட்டிக்கோங்க. இந்த மாவு வந்து தொ ஒட்டுறதுனால நம்ம க தண்ணி தொட்டு தொட்டு இப்படி மாதிரி தட்டிக்கலாங்க. அப்போ தான் நம்ம ஷேப்புக்கு அழகாக வரும். இந்த மாதிரி தோசை மாதிரி.
தவா சூடானவுடனே ஆயில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் அழகாக வரும். இந்த மாவை அடை மாதிரியும் தட்டலாம், இல்லை கட்லெட் மாதிரியும் தட்டி போடலாங்க. அது மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ ராகி ரொட்டிலாம் நம்ம சுடுவோம்லங்க, அதே மாதிரி தாங்க இந்த மாதிரி ரோஸ்ட்டாக இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கணும். நம்ம தோசை மாதிரி அடையாக போட்டு எடுத்தோம். இப்போ வந்து நம்ம கட்லெட் மாதிரி தட்டிக்கிறோம். எந்த ஷேப்புக்குனாலும் நம்ம தட்டி செஞ்சுக்கலாங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் சோயாபீன் இல்லைனாலும் பரவாயில்லங்க, ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் சோயாபீன் இல்லாமல் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு கட்லெட் செய்யலாம். உருளைக்கிழங்கு கட்லெட்ஸு எவ்வளோ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி தாங்க இதுவும் அதே சேம் தான் எல்லாமே. கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட்டு தெரியும் உங்களுக்கு ஸ்வீட் இருக்கறனால. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு தடவை செஞ்சால் திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். அதிகமாக நிறையா பேர் வீட்டில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடவே மாட்டாங்க, ஸ்வீட் அதிகமாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் காரமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கட்லெட் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே ருசியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக மெதுவாகவும் இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.